ஐயோ பாஸ்டர், இப்படி பண்ணலாமா?
யோவான் பதினாறு இருபத்தி நான்கிலே ஆண்டவர் இயேசு சொல்கிறார், என் நாமத்தினாலே எதை கேட்டாலும் உங்களுக்கு நான் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறேன். என் நாமத்தினாலே ஒன்றும் நீங்கள் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள்.
ஐயா, அவர் கேட்க சொன்னது எதை வேணா இல்லையா? அதே யோவான் தான் உன்னை யோவான் அஞ்சு பதினாறுல எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் செவி கொடுக்கிறாரே அப்படின்னா அவருடைய சித்தத்தின்படி தான் கேட்கணும். அவர் சித்தம் இல்லாம கேட்டா அவர் செய்ய மாட்டாரு. இதையும் தெரிஞ்சுக்கணும்.
அப்படி பாக்கியம் பெற்ற ஒரு சகோதரியின் அனுபவத்தை இப்பொழுது உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சகோதரி ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி நான்கிலிருந்து குழந்தை இல்லாமல் பயங்கரமாக ஒன்பது வருடங்கள் பாடுபட்டார்களாம். எல்லாரும் கேலி செய்தார்கள். அவருடைய கணவருடைய குடும்பத்தினர் நீ வேறு திருமணம் செய்து கொள் என்றும் சொல்லிவிட்டார்கள்.
இந்த சாட்சியை நல்லா கேட்டுட்டே வாங்க. கடைசியில அண்ணன் வேதத்துக்கு புலம்பா ஒரு ட்விஸ்ட் வைப்பாரு பாருங்க.
குடும்ப வாழ்க்கையில கணவனோடும் ஒரே போராட்டம்.
குழந்தைலன்னு ஒரே பிரச்சனை எனக்கும் என் வீட்டுக்காருக்கும். கல்யாணம் மூணு மாசத்துலயே பிள்ளை இல்லை பிள்ளை ஒரே சண்டை போடுவார்.
ஆனால் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்திற்கு தொடர்ந்து வந்தார்கள்.
ஐயா, இப்ப இந்த சாட்சியின் மூலியமா எப்படி அவரோட வியாபார யுக்திய காட்டுறாருன்னு பாருங்க.
jesus கால் கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி பீஸ் செஷன் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து இந்த குழந்தை பிறக்கணும்ட்டு ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணேன். ஒரு ஒரு வாரமும் வெள்ளிக்கிழமை அந்த சாயந்தரம் குடும்ப ஆசீர்வாத கூட்டத்துக்கு வருவேன்.
அவங்களுக்கு குழந்தை வேணும்ட்டு ஜபகோபுரத்தை நாடி வந்திருக்காங்க.
அப்படியே வந்து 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 ஆண்டவர் கண்டிப்பா குழந்தைய தருவான்ற விசுவாசத்தோடயே வந்தேன் நான்.
அவங்களோட விசுவாசமே ஆண்டவர் குழந்தை தருவாரு, அதனாலதான் வந்திருக்காங்க. மற்றபடி ஆண்டவர் நமக்காக வந்தாரு இந்த உலகத்துக்கு, நமக்காக மரிச்சாரு, இந்த விசுவாசம் இல்லை. குழந்தை கூட போறீங்க வந்தா அப்படின்னு வந்திருக்காங்க.
ஆண்டவர் ஜெப வீரர்கள் மூலமாக அவர்களுக்காக ஜெபம் ஏறெடுக்கப்பட்ட பொழுது அவர்களுக்கு ஒரு விசுவாசம் வந்தது.
ஜப வீரர்கள் ஜப எழுத்த போது அவங்களுக்கு ஒரு விசுவாசம் வந்துதான். இந்த விசுவாசம் என்ன விசுவாசம்னு இப்ப சொல்லுவாங்க கேளுங்க.
அப்பொழுது இயேசு அழைக்கிறார் இளம்பங்காளர் திட்டத்தில் ஆன்டிசிபேஷன், அதாவது குழந்தை பிறக்கும் முன்பதாகவே குழந்தை இளம்பங்காளர் திட்டத்தில் சேர்க்கும்படியாக ஒரு வழிநடத்துதல் அவர்களுக்கு வந்தது.
அது என்ன விசுவாசம்னா, குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே பங்காளரா காசு கொடுத்து ஜாயின் பண்ணிக்கணும். இது எப்படின்னா, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தையின் பேர்ல வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸ்ல மற்ற இதெல்லாம் காசு கட்டிட்டே வருவாங்க. ஒரு காலத்துல அது குழந்தைக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு. இங்க பங்காளரா சேர்றது எப்படின்னா, இவங்க காசு கட்டிட்டே இருக்கணும், ஆண்டவர் உங்களை ஆசிரிப்பாரு, இவங்க அந்த காசு ரிட்டர்ன் தான் தரமாட்டாங்க. அதே போல ஒரு ஸ்கீம் தான் என்னன்னா, குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே அந்த ஸ்கீமை ஜாயின் பண்ணிட்டா குழந்தை பிறக்குன்ற ஒரு நம்பிக்கையை மக்கள் மனதில் திணிக்கிறாங்க. எப்படி திணிக்கிறாங்கன்னு பாருங்க.
எனக்கு குழந்தை பிறந்தா சாமுவேலுன்னு பேருன்ட்டு சொல்லியிருந்தேன். அந்த பேரையும் போட்டுட்டேன். குழந்தையே மாசம் ஆகிறதுக்கு முன்னாடியே போட்டுட்டேன். அந்த பேரை போட்டு கட்டிட்டே வந்து அவங்க எனக்காக ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க.
அப்படின்னா நீங்க காசு கட்டி பங்காளரா ஜாயின் பண்ணி அவங்ககிட்ட ஜபிச்சுக்கிறீங்க.
காசு கட்டி ஜபிச்சாதான் ஆண்டவர் குழந்தை கொடுப்பாரு, அப்படிதானே?
இல்லாத பிள்ளையை விசுவாசத்தில் சேர்த்த பொழுது பதினைந்து நாட்களுக்குள் அவர்கள் கர்ப்பம் தரித்தார்கள்.
ஐயாக்கு என்ன ஒரு சிரிப்பு பாருங்க. இல்லாத பிள்ளைய பேர் வச்சு பங்காளர ஜாயின் பண்ண உடனே அற்புதம் நடந்துச்சு, இதை வச்சு நம்ம பெருசா வியாபாரம் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு புன்னகை அவர் மூஞ்சில் நல்லா தெரிஞ்சு பாருங்க.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல மாசமானேன். மாசமாயிட்டு குழந்தை பிறந்தா அதே மாதிரி சாமுவேலுன்னு பேர் கொண்டு.
அடுத்த வருடமே ஆண்டவர் இன்னொரு குழந்தையும் பிறக்க வைத்தார். அவர்கள் கர்ப்பம் தரித்து பெண் குழந்தையை பெற்றார்கள்.
இப்ப ஐயாவோட சிரிப்பு என்ன கட்டி கொடுக்குது? இப்படி பங்காளரா ஜாயின் பண்ணா ஒரு குழந்தை இல்லை, இன்னொரு குழந்தைய பிறந்தது அப்படின்ற சிரிப்பு அவர் மூஞ்சில தெரிஞ்சு பாருங்க.
மறுபடியும் ஒரு வருஷம் கழிச்சு மறுபடியும் இன்னொரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தை பேர் ஷாரன் பேர் வச்சாங்க. ஆனா ரெண்டு குழந்தைக்கு நான் பொருத்தனை பண்ணியிருந்தேன். நீங்க ரெண்டு குழந்தை கொடுத்தீங்கன்னா நான் ஷீஷாக்கு ரெண்டு பிள்ளைக்கு குழந்தைக்கு ட்ரெஸ் எடுத்து தரேன் நான் வேண்டிட்டு இருந்தேன் ஆண்டவருக்காக.
ஆண்டவர் ரெண்டு பிள்ளைய கொடுத்தா கூட ஆண்டவர் தான் வேண்டது என்னன்னா, ரெண்டு பேரும் ட்ரெஸ் எடுத்து தரேன் அப்படின்னு தான் வேண்டுதலா இருக்கும். வேதத்தின்படி எனக்கு குழந்தைய கொடுத்தா உங்களுக்காக வளர்க்குறேன்ப்பா, உங்க ஊழியத்துக்காக ஒப்பு கொடுக்குறேன், இதெல்லாம் இவங்க சொல்லவும் வைக்க மாட்டாங்க, இவங்க சொல்லியே கொடுக்க மாட்டாங்க. அது எதுக்குன்னா ஊழியக்காரங்களா இவங்க மட்டும் தான் இருக்கணும், ஊழியன்ற பேர்ல இவங்க மட்டும் தான் வியாபாரம் பண்ணணும். யாரும் ஊழியக்காரங்களா ஆகக்கூடாது, யாரும் இந்த மாதிரி பிசினஸை தொடங்கிடவும் கூடாது. வேதத்தின்படி யாரும் இப்படி காசு ஆண்டவர் கொடுத்து அற்புதத்தை பெற்றுக்கொண்ட மாதிரி கிடையாது. ஆண்டவர் இலவசமா பண்ற விஷயத்த இவங்க பணமாக்கி இவங்க ஆதாயம் பார்க்குறாங்க. சரி, அப்படியே வச்சினாலும் இந்த அற்புத ஆலயங்கள்லாம் இவங்களோட ஆண்டவர் காசு வாங்கின்னு அற்புதம் பண்ணாலும் இவங்களோட அப்பா ஒருத்தருக்காக போராடி போராடி ஜபிச்சாரு. அவரோட ஜபத்தை ஆண்டவர் கேட்கவே இல்லை. அவங்க அப்பாவோட ஜபம் ஏன் கேட்க போலன்னு இங்க ஒருத்தர் உருண்டு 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 போறாரு பாருங்க.
பிரதர் தினகரன் பிரதருக்கு நல்லா தெரியும். அவங்க சொன்னாங்க, தம்பி நீங்க உங்களுக்காக ஜெபிக்காரங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க நல்ல ஒரு தகப்பனுடைய இருதயம். அவங்க சொன்னாங்க, உங்களுக்காக நீங்க ஜெபிக்காரங்க. அப்படி பார்த்துக்கிட்டேன், நான் ஜெபிக்கிறேன், நான் ஆண்டவோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன், ஆண்டவர் உங்களுக்கு ஒரு குழந்தை கொடுக்கணும்னு சொல்லி இதே வார்த்தை சொன்னாங்க என்கிட்ட. நான் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன் ஆண்டவர்கிட்ட, நீங்க ஜெபிக்காருங்க, நான் ஜெபிக்கிறேன்.
நல்லா கேட்டீங்களா? ஆண்டவர்கிட்ட டிஜி செய்யா சண்டை போட்டுன்னு இருக்காரு. எதுக்காக? mohan சேனலுக்கு ஒரு குழந்தை கொடுக்கணும், நீங்க ஜபிக்காதீங்க, நான் ஜபிக்கிறேன், அவர்கிட்ட போராடின்னு இருக்கேன், நான் சண்டை போட்டுன்னு இருக்கேன், கண்டிப்பா கொடுப்பாரு உங்களுக்கு அப்படின்ற விசுவாசத்துல ஆண்டவர்கிட்ட சண்டை போடுறாரு.
எத்தனை ஊழியக்காரங்க, எத்தனை விசுவாசிகள் உலகெல்லாம் ஜெபிச்சாங்க. ஆண்டவர் பதில் கொடுத்தாரா? சில காரியத்துக்கு அவர் பதில் தர மாட்டாரு,
ஆண்டவர் பதில் கொடுத்தாரா? இந்த நாள் வரைக்கும் கொடுக்கல. அப்போ பார்த்துன்னு என்ன சொல்லுவாரு? பங்கு எல்லாரும் ஜாயின் பண்ணிட்டா ஆண்டவர் உடனே கேட்க போறாரு, காசு கொடுத்தா அவர் மடங்கிடுவாருங்க அப்படின்னு சொல்லுவாரோ?
அமைதியா இருப்பார். உலகமே ஜெபிச்சாலும் அவர் கண்ணை மூடிட்டு அப்படியே இருப்பார், கேட்காத மாதிரி செவிடான மாதிரி இருப்பார், இருந்துருவார்.
ஐயா, உலகமே ஜபிச்சாலும் செவிடன மாதிரி இருக்கிறது வேதத்துல உள்ள ஆண்டவர்ல வேதத்துல உள்ள பாகால் அதுக்குதான் காது இல்ல, செவிடா இருக்கும், கண்ணு இல்ல, பார்க்காது அப்படின்னு சொல்லிட்டாங்கய்யா. அந்த கடவுளை தான் வழி போட்டுறீங்களோ? அந்த கடவுளை தான் டிஜிஎஸ் அண்ணன் கேட்டு குழந்தை கிடைக்கலையா உங்களுக்கு? பால்திநகர் அண்ணன் சொல்றதும் அதே கடவுள் தானையா? காசு வாங்கிக்கினே அற்புதத்தை செய்கிற கடவுளோ அதுதானே? அந்த கடவுளை பற்றி மூணு பேரை பேசியிருக்கீங்களோ?
அதுவும் ஊழியக்காரங்களுக்கு தான் அப்படி இருப்பாரு. நாங்க மற்றவங்களுக்கு ஜெபிச்சா அற்புதம் தாராளமா நடந்துகிட்டே இருக்கும். பாஸ்டர் mohan கேட்டு பாருங்க, ஊழியக்காரனை கேட்டு பாருங்க, யாருக்கு ஜெபிச்சாலும் அற்புதம் நடக்கும். எங்க காரியத்துல மட்டும் அமைதியா செவிட மாதிரி இருந்துருவார் ஆண்டவர், பேசவே மாட்டார்.
ஐயா, அப்போ நீங்கள் நூற்று நூறு பர்சன்ட் பாகலாக தான் வணங்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா வேதத்தில் உள்ள ஆண்டவர் நீதிமான்களின் ஜபத்துக்கு தன் காதை விளக்குறதே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ ஒருவேளை நீங்கள் நீதிமானா இருக்க மாட்டீங்க, அதனால தான் உங்க ஜபம் கேட்கப்பட்டிருக்காது. இப்படி ஒரு வேளை கேட்கப்படலன்னா நம்ம டிஜே ஐயா ஒரு பையன் பங்காள திட்டம் வச்சிருக்காரு. அந்த பங்காள திட்டத்தில் நீங்கள் யாராவது ஒரு குழந்தை பேரை சொல்லி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அவங்களோட ஆண்டவர் உங்க குழந்தை ஊத்துடுவாருயா. அதை வேணா யூஸ் பண்ணி பாருங்கய்யா.
ஏன்னா ஆர்எஸ்காரன் மீட்டிங் போட்டு எங்க ஊர்ல மேடையில பேசுறான், mohanclazarus ஜோமணி குழந்தை பிறந்திருந்தாங்க, அவருக்கு ஏன் குழந்தை இல்ல? மேடையில பப்ளிக் மீட்டிங்ல இந்துக்கள் திட்டுறான் என்ன. நான் நான் பார்த்த ஆண்டவர் அது எனக்கு அவமானம் கிடையாது, உமக்கு தான் அவமானம், உண்மை தானே திட்டுறான்.
சார், அவங்க ஆண்டவரை திட்டல சார், உங்களை தான் திட்டுறாங்க. மோகன் சி ஜபிசா குழந்தை கிடைக்கான்றாங்களே, அந்த மோகன் சியா குழந்தை இல்லைன்னு சொல்லி உங்களை தான் தாரிட்டு போறாங்க. ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
அவன் மேடை போட்டு பப்ளிக் மீட்டிங்ல திட்டுறான், பேசுறான். நான் சொன்ன அவன் என்ன திட்டலாம் ஆண்டவர், உங்களை தான் திட்டுறான், அது உங்க பாடு. ஆண்டவர் அமைதி ஆயிட்டாரு.
ஓ, ஆண்டவரே அமைதிப்படுத்திட்டீங்களா?
அப்புறம் ஆண்டவர் கேட்டாரு, ஏன் தரல தெரியுமா? என்ன எதுக்கு ஆண்டவரே, எனக்கு புரியல. அப்ப ஆண்டவர் சொன்னாரு, நான் உனக்கு ஒரு குழந்தை கொடுத்திருந்தா உன்னுடைய டைம்ல எவ்வளவு நேரத்தை உன் பிள்ளைக்கு செல் கொடுத்திருப்ப? டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டைமையாவது உன் பிள்ளைக்கு நீ கொடுத்திருப்ப.
ஐயா, இது என்ன ஸ்பெஷல் தரிசனமா இருக்கு? அப்படின்னா எந்த ஊர்ல தானே குழந்தை பெற்றுக்கூடாதையா? யாருக்குமே குழந்தை கொடுக்கக்கூடாதே. ஓ, அவங்களும் நூற்றுக்கு நூறு பர்சன்ட் அவங்களா வானா, நீ மட்டும் தான் வேணும்னு சொல்லிட்டு ஆண்டவர் முடிவு பண்ணிட்டாரோ? நீங்க தகப்பனுடைய எதிரின்னு சொன்னீங்கல்ல, அவருக்கு குழந்தை பிறந்து அவரோட பையனுக்கு குழந்தை பிறந்து அவரோட பையனுக்கே குழந்தை பிறந்துச்சியா? இவங்க மொத்தம் அப்ப குழந்தைய பெற்றுக்கினே ஊழியம் பண்றாங்க. ஓ, உங்களும் ஊழியம் பண்ணல அப்படின்னு சொல்ல வரீங்களோ?
பிள்ளைங்க கவனிக்க, அதை வளர்க்க, அதை கடை கூட்டு போக, ட்ரெஸ் வாங்கி கொடுக்க, ஸ்கூலுக்கு அனுப்ப, காலேஜுக்கு அனுப்ப, அதை கவனிக்க, அதை ஆஸ்பத்திரி கூட்டு போக, குறைஞ்சது இருபத்தி ஐந்து சதவிகிதம் நேரத்தையாவது உன் பிள்ளைக்கு நீ கொடுத்திருப்ப.
ஐயா, உங்க வாயா, நீங்க என்ன வேணா உருட்டலாம், உருட்டு உருட்டுன்னு உருட்டுங்கய்யா.
உன் நேரம் எனக்கு நூற்றுக்கு நூறு வேணும் என்பதற்காக உனக்கு நான் தரல.
மற்ற குழந்தைய பெற்று ஊழியம் அந்த ஊழியக்காரங்களே நல்லா கேட்டேங்க.
உங்களுடைய டைம்னா ஆண்டவருக்கு நூற்றுக்கு நூறு வேணாம், அதனால உங்க குழந்தைய கொடுக்குறாரு. இவரோட டைம் நூற்றுக்கு நூறு தேவை ஆண்டவருக்கு, அதனால குழந்தைய கொடுக்கல.
நான் அவர்கிட்ட கேள்வியே கேட்கல. அதுவும் நாலு வருஷத்துக்கு முன்னால் தான் சொன்னார் ஆண்டவர். அதனாலதான் நான் உனக்கு தரல. உன் நேரம் எனக்கு நூற்றுக்கு நூறு வேணும், நீ ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு வேணும். உன் நேரத்தை வேற யாருக்கும் நீ கொடுக்க கூடாது. அப்பதான் நான் இந்த ஊழியத்தை செய்து முடிக்க முடியும், நான் இந்த ஊழிய திட்டத்தை நான் நிறைவேற்ற முடியும்னு சொல்லி.
அப்படியே ஆண்டவர் உங்களை வச்சு ஊழியத்தை நிறைவேற்றுற அளவுக்கு அப்படி என்ன ஊழியம் பண்ணிட்டீங்க தெரியும் ஐயா? அப்படி என்ன ஊழியம் வந்தாருன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. இப்ப ஐயா குழந்தை இல்லைன்னு வரவங்களுக்கு என்னென்ன பாம்பு கத்தனா விடுறாருன்னு பாருங்க.
இது கர்ப்பத்தை தடை பண்ணுகிற ஆவி. நல்லா கவனிங்க. நிறைய ஸ்திரீகள், பெண்கள் நிறைய விளங்காம இருக்கிறோம். சில எல்லாருக்கும் அப்படி கிடையாது. சிலரை கர்ப்பத்தை தடை பண்ணுகிற ஆவி, அந்த கர்ப்பத்தை அழிச்சிரும். இயேசு சொன்னார் யோவான் பத்து பத்துல, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் இருக்கிறான். சாத்தான் வந்து திருடன், அவன் கொல்லுகிறவன், அழிக்கிற கர்ப்பத்தை அழிச்சிருவான். அதனாலதான் அந்த கர்ப்பத்துல நிறைய பாதிப்பு வருவார். அந்த கர்ப்ப பிறப்பை பரிசுத்த சந்ததி வந்துடக்கூடாது. அதனால குழந்தைகளை அழிக்கிறதுல பிசாசு பலமாய் கிரியை செய்வான்.
ஐயா இப்பதான் சொன்னீங்க உங்களோட நேரம் நூற்றுக்கு நூறு வேணுன்றதுனால ஆண்டவர் குழந்தைய கொடுக்கல அப்படின்னு சொன்னீங்க. இங்க இவங்க என்ன சொல்றீங்க? பரிசுத்த சந்ததி வந்துடக்கூடாதுன்னு சொல்லி பிசாசு குழந்தைய தடை பண்ணுவான் அப்படின்னு சொல்றீங்க. இந்த ரெண்டுமே முரண்பாடா இருக்கியா? அப்ப இது கரெக்டுனா உங்க மூலியமா நீ நூத்து நூறு பர்சன்ட் ஆண்டவர் வேணுமையா? உங்க மூலியமா போனா பரிசுத்த ஜாதி தானையா?
அல்லது அந்த பாம்பின் ஆவி அது கர்ப்பப்பைக்குள்ள நுழைஞ்சு அந்த கர்ப்பத்தை அழிச்சிரும். இதெல்லாம் ஒரு ஆவிக்கு சொன்னா நம்ப மாட்டாங்க. மற்றவங்க சொன்னா என்ன பைத்தியக்கார மாதிரி தெரிவேன். ஆனா அதான் உண்மை. எத்தனை பேர் விடுதலை ஆகின குழந்தையோட வந்திருக்கு.
எத்தனையோ பேரு விடுதலையாகி குழந்தையோட வந்துருக்காங்கய்யா. ஏன்னா பரிசுத்த ஜாதி மூலியமா குழந்தை வந்துடுச்சு அப்படின்னு நீங்களே சொல்றீங்க. உங்களுக்கு ஏன் குழந்தை இல்லை? இதை தானே நீங்க சொன்ன ஆர்எஸ்எஸ் காரங்களும் கேட்குறாங்க. அதுக்கு பதில் கொடுங்கய்யா.
ஆண்டவர் அற்புதம் செய்திருக்கார். இது அந்த மகளுக்கும் அப்படி கர்ப்பத்துல அந்த சர்ப்ப அந்த சர்ப்பத்தின் ஆவி
புதுசு புதுசா ஆவி பேர் வைக்கிறீங்களேயா? கர்ப்பத்துல சர்பத்தின் ஆவியா? சூப்பரையா.
இதுதான் உடைய கர்ப்பத்தை தடை பண்ணினது. இன்னைக்கு விலகி விட்டது. அதனால உற்பவ கால திட்டத்துல ஒரு குழந்தையோட நீங்க வருவீங்க இயேசுவின் நாமத்தில். ஆமென். God bless you.
இவர்கிட்ட குழந்தை இல்லையேன்னு போனா சர்பத்தின் ஆவி தடை பண்ணுது, அதனால இவர் பேர் பண்ணி வெட்டி விடுறாரு. ஐயா பால்தின அவர்கிட்ட போனா குழந்தை உனக்கு உண்டாகிறதுக்கு முன்னாடியே நீ ஒரு பேரை வச்சு பங்காளரா ஜாயின் பண்ற, ஆண்டவர் உனக்கு குழந்தை கொடுப்பா அப்படின்றாரு. இவங்க அப்பா என்ன சொல்றாருன்னா, நான் போராடி நிற்கிறேன், ஆண்டவர் உன் குழந்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாரு. இந்த மூணு பேர் சொல்றதுல யாரை தான் நம்புறதுன்னு தெரியல. மக்கள் நீங்க கமெண்ட் பண்ணுங்க, இந்த மூணு பேர்ல யாரு கரெக்டா சொல்றாங்கன்னு.
அப்படியே அவர்கள் செய்தார்கள். ஆண்டவர் அவர்களை அவரை சேவிக்கும்படியாக செய்திருக்கிறார். குடும்பத்தை கட்டி எழுப்பியிருக்கிறார். இளம்பங்காளர் திட்டத்தை எங்களுக்கு எல்லாம் கொடுத்திருக்கும் சகோதரன் தினகரன் குடும்பத்திற்கு நன்றி என்று அவர்கள் ஆர்ப்பரிக்கிறார்.
நல்லா கேட்டீங்களா? இளம் பங்காளர் திட்டத்தை கொடுத்ததுக்காக டிஜிஎஸ் குடும்பத்துக்கு நன்றி தான் ஆட்படித்தார்களே தவிர கடவுள் கொடுத்தாருன்னு ஆட்படிக்கல. அதனால இவங்க போடுற திட்டங்கள் எல்லாம் இவங்களா உருவாக்குறது தான் சொல்லி மக்கள் வேதத்தை எடுத்து படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். இவங்க பின்னாடி போகாம உண்மையான தேவன் யாருன்னு பைபிளை படிச்சு தெரிஞ்சுங்க.
God bless you. எனக்கு அருமையானவர்களே, இந்த செய்தியை எல்லாருக்கும் அனுப்புங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் பார்க்கிறதோடு கூட எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் இந்த சேனலையும் மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. எல்லாரும் ஆசீர்வாதம் பெறட்டும். கர்த்தர் உங்களை சந்தோஷத்தினால் நிரப்புவாராக.